வெயிட்டிங்கில் இருப்பாங்க. கரெக்டாக 3 மணி ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு வந்துடும். தேனு கொஞ்சம் அளவாக தான் சாப்பிடுவா. சோம்பேறி இன்னும் 2 தடவை சாப்பிடுவான். தேன் இன்னும் ஒரு கை வச்சா போதும். அவள் அளவு எப்பயுமே அளவாக தான் சாப்பிடுவா. சாப்பாடு கரெக்டாக அளவாக சாப்பிடுவான். நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவா தேன். இல்லைன்னா அப்படியே ஒதுக்கி விட்டு போய்க்கினே இருப்பாள். இல்லைன்னான்னு தெரில, பசின்னு நினைக்கிறேன். வெயிட்டிங்லேயே இருந்தா. நான் சோம்பேறி சாப்பிடுவான். வெள்ளச்சி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வரல. அவள் என்னான்னு தெரில, 2 நாளாக சாப்பிடல. உடம்பு சரியில்லையா இல்லை வேறு எதுனான்னு தெரில. இது ஒரு சந்தோஷந்தான். இவங்க சாப்பிட்றாங்கன்னா ஒரு சந்தோஷம். சாப்பாடு மீந்து போச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இல்லை, கொஞ்சம் இதுவாகி போகுது. மறுநாள் கொஞ்சம் நல்லா செஞ்சு போடணுன்னு ஒரு இதுவாகி போகுது. நீ கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணி போட்டேன். அவள் தேன் சாப்பிட்றா. அவள் ரொம்ப நல்லா இருந்தால் தான் தொடுவா. இல்லைன்னா அப்படியே போய் தொட்டு பார்த்துட்டு போய் படுத்துப்பா. ராஜ பரம்பரை போல் அவள். இவ சோம்பேறி எப்படி இருந்தாலும் பசிக்கு சாப்பிட்றவன், நம்மளை போல் ருசிக்கு சாப்பிட்றவன் இல்லை, பசிக்கு சாப்பிட்றவன். அவள் தேன் ருசிக்கு தான் சாப்பிடுவாள். கொஞ்சோண்டு சாப்பிடுவா. இன்னொரு தடவை இந்த ஒரு கரண்டி வச்சா போதும். மிச்சம்லாம் சோம்பேறி தான் சாப்பிடுவா. சாப்பிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டா ஆள். அவ்வளோதான், ஜாலியாகிட்டா. இன்னொரு தடவை சாப்பிட்டா.